தமிழ் வாழ்க, தமிழீழம் மலர்க. மேடையில் அமர்ந்திருக்கின்ற தமிழர் உலகத்தின் குரலாயிருக்கின்ற பாசத்துக்குரிய பெருமதிப்புக்குரிய ஈழத்தமிழர் நெஞ்சங்களெல்லாம் நிறைந்திருக்கின்ற தலைவர் வைகோ அவர்களே, என்றென்றும் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஒரு போராளிகளின் தலைவர்கள் வரிசையில் இணைந்த ஒருவராக காட்சி தருகின்ற தமிழர் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற நூலின் ஆசிரியர் தமிழர் தலைவர் நெடுமாறன் அவர்களே, தமிழ்நாட்டிலுள்ள தமிழர்கள் மட்டுமல்ல உலகிலுள்ள தமிழர்கள் அனைவருமே மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கின்ற இந்தியா முழுவதும் தமிழீழ போரை எடுத்துச் சென்ற, பரப்புரையாக கொண்டு சென்ற, என்றும் அந்த மக்களுக்காக போராடுகிற பட்டறிவு மிக்க முதிர்ந்த அரும்பெருந்தலைவர் ஐயா நல்லகண்ணு அவர்களே, தமிழ்நாட்டின் நிமிர்ந்த தலைவர்களில் ஒருவராக நான் கருதுகிற பாசத்துக்குரிய மணியரசன் அவர்களே, விடுதலை புலிகள் அமைப்பில் போராளிகளின் தளபதியாகவே தலைவரால் கருதப்பட்ட மதிப்புக்குரிய தலைவர் இளந்தலைவர் கொளத்தூர் மணி அவர்களே, வருகை தர உரை நிகழ்த்த இருக்கிற தமிழருவி மணியன் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய முத்தமிழ் மணி அவர்களே, என்னுடைய அருமை நண்பர் பாசத்துக்குரிய நண்பர் தொகுப்புரை வழங்குகிற முனைவர் ஜெயராமன் அவர்களே, நூலை பெறுகின்ற பாசத்துக்குரிய நண்பர் வி கே டி பாலன் அவர்களே, மு பாலசுப்ரமணியம் அவர்களே, சந்திரேசன் அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, பரந்தாமன் அவர்களே, நன்றியுரை சொல்ல இருக்கின்ற பூங்குழலி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, சான்றோர்களே, தமிழீழ உணர்வாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் இனத்தின் மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் வீற்றிருக்கின்ற ஒரு மேடையில் நாம் அதை கேட்கிறவர்களாக, பார்க்கிறவர்களாக, அவர்களுடைய உணர்வுகளில் பங்கு கொள்கிறவர்களாக உட்கார்ந்திருக்கிறோம். தமிழர்களுடைய வரலாற்றில் இன்று இரண்டு அமைப்புகள், தமிழர் அமைப்புகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. ஒன்று தமிழீழத்தைச் சேர்ந்த அமைப்பு, இன்னொன்று தமிழ்நாட்டைச் சேர்ந்த அமைப்பு. தமிழீழத்தைச் சேர்ந்த அமைப்பு விடுதலை புலிகள் இயக்கம், தமிழ்நாட்டைச் சேர்ந்த அமைப்பு தமிழர் தேசிய கட்சி. ஈழத்தைச் சேர்ந்த தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிற தமிழர் தேசிய கட்சியின் தலைவர் நெடுமாறன் அவர்கள் எழுதிய நூல் இங்கே வெளியிடப்படுகிறது. இது ஒரு வரலாற்று நிகழ்வு. தடை செய்யப்பட்டு விட்டன அமைப்புகள் என்பதால் தடை செய்யப்பட்ட அமைப்புகளை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய கருத்து உரிமை என்பது மதிக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது நாட்டில் உள்ள அரசுகளின் விருப்பம் சார்ந்த கருத்தாக இருக்கலாம், விருப்பத்துக்கு மாறான கருத்தாக இருக்கலாம். ஆனால் கருத்துரிமை என்பது, பேச்சுரிமை என்பது மனித உரிமைகளில் ஒன்றாக ஐநா மன்றத்தால் உலக நாடுகளால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த மேடையில் ஒரு நூல், ஒரு ஈடிணையற்ற தமிழ் தேசிய இனத்தின் தலைவர் மட்டுமல்ல, உலக விடுதலையாளர்களின் தலைவரை பற்றிய ஒரு நூல் வெளியிடப்படுகிறது. இந்த நூலை எழுதியிருக்கிற அனைத்து தகுதிகளும் கொண்ட அரும்பெரும் தலைவர் பழ நெடுமாறன் அவர்கள். அவர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் அவருடைய மூத்த மகன் என்று பாராட்டப்பட்டவர்.
அவருடைய மூத்த மகன் என்று காந்தியடிகள் காலத்தில் சிறைச்சாலையில் இருந்த நேரு, அந்த நேரத்தில் நேருவால் கடிதம் எழுதப்பட்டு இணக்கமாக நெருக்கமாக இருந்த இந்திரா காந்தி அம்மையார், ஒரு விடுதலை போரோடு தொடர்புடைய ஒரு தலைவி, அவர் அவருடைய வாயால் நெடுமாறன் அவர்களை தன்னுடைய மூத்த மகன் என்று அழைத்தார். அந்த மூத்த மகனால் பிரபாகரன் அவர்களை பற்றி எழுதப்பட்ட நூல் இங்கே வெளியிடப்படுகிறது. இந்திரா காந்தி அம்மையாருக்கு மிகப்பெரிய தகுதி உண்டு. அவர் இன்றிருந்தால் சிலவேளை தமிழீழம் இருந்திருக்கும் என்று கூட எங்களை போன்ற சிலர் கருதுவதுண்டு, கருதுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை அரும்பெரும் தலைவர் நெடுமாறன் அவர்கள் அவருடைய நூலிலேயே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அம்மையார் மீது ஈழத்தமிழர்கள் மிகப்பெரிய பாசமும் பற்றும் கொண்டிருந்தார்கள். அந்த அம்மையார் அவர்கள் மறைந்த நேரத்தில் இரண்டு விடுதலை புலிகள் கருப்பு கொடியை யாழ்ப்பாணத்தில் பறக்க விடுவதற்காக கொடிக்கம்பத்தில் ஏறிய பொழுது சிங்கள படைவெறியர்களால் சுட்டு பிணமாக வீழ்த்தப்பட்டார்கள். அந்த மக்கள் குமுறி அழுதார்கள். அப்படிப்பட்ட ஒரு சாவாக இந்திரா காந்தி அம்மையாருடைய சாவு அமைந்தது. அதற்கு காரணம் உண்டு. அந்த நேரத்தில் அந்த சாவை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று பிரபாகரன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டார். இந்தியா வீக்லி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அதன் ஆசிரியர் பாரத் கர்நாட் எழுதுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரலில், இது இந்த நூலில் வருகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரலில் இலங்கையை இரண்டாக பிளப்பதற்குரிய திட்டத்தை நிறைவேற்ற இந்தியா தயாராக இருந்தது. விசாகப்பட்டினத்தில் இந்திய இராணுவத்தின் ஒரு படைப்பிரிவு போர்க்கப்பல்களில் ஏற்றப்பட்டது. கடல் வழியாகவும் விமானம் வழியாகவும் இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதியில் இந்திய படை இறங்கி தமிழீழத்தை உருவாக்குவது என திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் இத்திட்டம் கைவிடப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் என்ன உணர்வோடு உறுதியாக இந்த திட்டத்தை உறுதி உருவாக்கியிருப்பார் என்று நான் எண்ணி பார்க்கிற பொழுது நான் கசிந்து போகிறேன். இன்று அவர் இருந்திருந்தால் அவர் விட்ட இடைவெளியை நிரப்பி அவர் கண்ட கனவை அவர் நெஞ்சில் உருவாக்கிய இந்த திட்டத்தை அம்மையார் அவர்கள் நிறைவேற்றியிருப்பார் என்பது என்னுடைய பணிவான கருத்தாகும்.
அவர்தான் சொன்னார். அவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செங்கோட்டையில் உரையாற்றுகிற பொழுது ஆகஸ்ட் பதினைந்தில் இந்திரா காந்தி அம்மையார் தான் சொன்னார், இலங்கையில் நடைபெற்றது ஜெனோசைட், ஒரு இன அழிப்பு நடவடிக்கை என்று சொன்னார். இது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முதன்மையான ஒரு குறிப்பாகும். இதுவரை அவருக்கு பிறகு உலகத்தில் யாரும் அங்கு நடைபெறுகிற கொலைகளை, கொடுமையை இன அழிப்பு என்று சொன்னதில்லை, சொல்லவில்லை என்பதுதான் எங்களுடைய துயரமான இன்றைய நிலை. அந்த அம்மையார் அவர்கள் வெளிவெளியாக சொன்னார்கள். எப்பொழுது? ஒரே நாள் இரவில் நாற்பதாயிரம் தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு முன்பு, ஓரிரு நாட்களில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு முன்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அதற்கு முன்பு நடந்த கொலைகளை வைத்துக் கொண்டேன். அதற்கு முன்பு தமிழீழத்தில் நடந்த இன அழிப்பு நடவடிக்கையை பார்த்து அந்த அம்மையார் அதை it is genocide, இன அழிப்பு நடவடிக்கை என்று சொன்னார். அந்த பார்வைதான், அந்த நோக்கம்தான், அந்த அணுகுமுறைதான் தமிழீழ மக்களுக்கு விடுதலையை கொண்டு வர முடியும். அந்த அம்மையாரிடம் அந்த அணுகுமுறை இருந்தது. அது பின்பு இல்லாமல் போனது. ஏனென்று எனக்கு தெரியவில்லை. இன்று ஐநா மன்றம் அந்த மனித உரிமை குழு வெளியிட்டிருக்கிற அறிக்கை அது எங்களுக்கு நிறைவான அறிக்கை அல்ல. ஆனாலும் அமெரிக்கா உலக அரங்கில் முதல் முதல் தமிழர்களுடைய விடுதலை போராட்டம் குறித்த, விடுதலை போராட்டம் என்று கூட நான் சொல்லவில்லை, அந்த மண்ணில் நிகழ்கிற நிகழ்வுகள் குறித்த ஒரு கருத்தை முதல் முதல் ஓங்கி ஒலிப்பதால் அது உலக அரங்கில் எங்களுடைய போர் முனைக்கு ஒரு தொடக்கமாக எங்கோ கதவை தட்டுகிற நிகழ்ச்சியாக இருப்பதால் நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அது முழுமையான அறிக்கை அல்ல. மனித உரிமை மீறல் என்றுதான் ஈழத்தில் நடந்த நிகழ்வுகளை பார்க்கிறார்கள். அதற்கு முன்பு ஐநா ஆய்வுக்குழு வெளியிட்ட அறிக்கையிலும் எந்த இடத்திலும் ஜெனோசைட் என்ற சொல் வரவில்லை. இப்பொழுது இந்த தீர்மானத்திலும் ஜெனோசைட் என்ற சொல் இல்லை. மனித உரிமை மீறல். மனித உரிமை மீறல் என்றால் இலங்கையில் இரண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று சிங்கள மனிதன், ஒன்று தமிழ் மனிதன். மனிதனுடைய உரிமை இலங்கையில் மீறப்பட்டிருந்தால் சிங்கள மனிதனுடைய உரிமையும் மீறப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் தமிழனுடைய தமிழ் மனிதனுடைய உரிமை மட்டும் மீறப்பட்டது. அதுவும் அந்த உரிமையை மீறி நடவன் நடந்து கொண்டவன் யார் என்றால் சிங்கள மனிதன். ஆகவே அந்த மண்ணில் வெட்ட வெளிச்சமாக திட்ட தெளிவாக தெரிவது, அந்த மண்ணில் நிகழ்ந்து கொண்டிருப்பது ஒரு இன அழிப்பு. அதை உலகம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அமெரிக்கா அவர்களுடைய அந்த தீர்மானம் ஒரு சிறு தொடக்கம் போல எங்களுக்கு பட்டாலும் இந்த பெரிய குறைபாடு அந்த தீர்மானத்தில் இருக்கிறது.
எதிர்காலத்தில் அமெரிக்கா தன்னுடைய இந்த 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 கருத்தை மாற்றிக்கொள்ளுகிற காலம் வரும். அதற்கு ஆதரவாக நின்ற நாடுகளும் தங்கள் கருத்துக்களை மாற்றிக்கொள்ளுகிற காலம் வரும். ஒரு ஒரு பெரிய கொடுமை இந்த தீர்மானத்திலே இதுவரை இல்லாத ஒரு ஒரு நிகழ்வை கூட நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இலங்கையில் ஆயிரத்தி எழுநூறில் எலகன் அறிக்கையிலிருந்து பின்பு கோல்புரூக் அறிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று எல்லாவற்றிலும் இலங்கை தீவில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அது தமிழர்களுடைய தாயகம் என்று சொல்லப்படுகிறது. The ancestral homeland of the Tamils என்று ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் கோல்புரூக் ஆணைக்குழு சொல்லுகிறது. அது தாயகம். அப்படிப்பட்ட தாயகம் வடக்கு கிழக்கு. ஆனால் முதல் தடவையாக வரலாற்றில் இந்த அமெரிக்கா வெளியிட்டிருக்கிற அறிக்கையில், இந்த தீர்மானத்தில், the army, the military should be withdrawn from the north என்று சொல்கிறார்கள். நார்த் ஈஸ்டை விட்டு விட்டார்கள். ஆக முதல் தடவையாக தமிழர்களுடைய விடுதலை போராட்ட வரலாற்றில் தமிழருடைய தாயகத்தில் ஒரு பெரிய மாநில பரப்பு.